நடைய மாத்து, ஓ நடைய மாத்து.
நடைய மாத்து உன் நடைய மாத்து பாடல் எண்பதுகளில் ஒலிக்காத திருவிழாக்களே இல்லை.
நடைய மாத்து, ஓ நடைய மாத்து.
எஸ் ஜானகி, மலேசியா வாசுதேவன் இவர்களின் இனிமை குரலில் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்த இந்த பாடல் இன்றும் எவர்கிரீன் தான். இது இடம்பெற்ற திரைப்படம் Knni Paruvathile. ராஜேஷ், bhagyaraj, வடிவுக்கரசி நடித்த இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திரைக்கு வந்தது. பி ஏ பாலகுரு இயக்கியிருந்தார். படத்திற்கான கதையை வைரவன் எழுத, திரைக்கதை வசனம் எழுதி வில்லன் கதாபாத்திரத்திலும் நடித்து எல்லோர் கவனத்தையும் ஈர்த்தார் bhagyaraj. ஊரில் யாருக்கும் அடங்காத காளையை அடக்கும் சுப்பையாவுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த கண்ணம்மாவுக்கும் இடையே காதல் பிறக்கிறது. அவருக்கு திருமணம் செய்து வைக்க மறுக்கிறது அவளது குடும்பம். வெளியூருக்கு படிக்க சென்றிருந்த சுப்பையாவின் நண்பன் சீனு ஊருக்கு திரும்புகிறான். அவன் உதவியுடன் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் இருவரும் உடலால் ஒன்று சேர முடியாத நிலை. ஒரு முறை மாடு முட்டியதில் சுப்பையாவுக்கு ஏற்பட்ட காயம் அதற்கு காரணமாகிறது. இதற்கிடையில் அடிக்கடி அவர்கள் வீட்டுக்கு வரும் சீனு அவள் மீது ஆசை கொள்கிறான். அவனுக்கு சுப்பையாவின் பலவீனம் தெரிய வர இன்னும் அதிகமாக டார்ச்சர் செய்கிறான் அவளை. இந்த பிரச்சனையை கண்ணம்மா எப்படி எதிர்கொள்கிறாள் என்பதுதான் கதை. இந்த படத்தில் மாடு பிடிக்கும் வீரராக Vijayakanth நடித்தால் சரியாக இருக்கும் என்று நினைத்த bhagyaraj தயாரிப்பாளர் எஸ் ஏ ராஜுகண்ணுவிடம் Vijayakanth ஐ அறிமுகப்படுத்தினார். தொடர்ந்து பலமுறை bhagyaraj Vijayakanth ஐ அழைத்து கொண்டு தயாரிப்பாளரிடம் சென்று Vijayakanth க்காக சிபாரிசு செய்தார் bhagyaraj. பாரதி ராஜா ராஜேஷ் என்பவரை இதற்காக தேர்வு செய்து முடிவும் செய்துவிட்டார் என்று தயாரிப்பாளர் பகீர் தகவல் சொல்லிவிட்டார். Vijayakanth நடிக்க இருந்த Knni Paruvathile பாக்யராஜின் சிபாரிசு கை நழுவி போனது.